ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். முதன் முதலாக இந்த உலகத்துக்கு நான் வருவதற்கு ஒரு தந்தையின் அர்ப்பணிப்பு முக்கியம். இரண்டாவதாக, இந்த உலகத்தில் நல்ல ஒரு வெற்றியாளராக, நல்ல ஒரு மனிதராக வலம் வருவதற்கு ஆசிரியர்கள். இதில் ரெண்டு இடம் சொல்லுவாங்க, ரொம்ப முக்கியமான இடம். ஒன்று அன்னையினுடைய கருவறை, ரொம்ப புனிதமான இடம். ஒரு குழந்தை உருவாவதற்கு மிக முக்கியமான இடமாக அங்கு கருதப்படுவது அன்னையினுடைய கருவறை. ரெண்டாவதாக பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ஆசிரியரினுடைய வகுப்பறை. ஒரு பள்ளி மாணவன் எவ்வாறு அவர்களுடைய திறனை அறிந்து அவர்களுக்கு ஏற்றாற்போல், எப்படி அவர்களுக்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய வழியில் சென்று அவர்களுடைய திறனை அறிந்து இன்றைக்கு நல்ல ஒரு அறிவியல் விஞ்ஞானியாகவும் நல்ல ஒரு ஆசிரியராகவும் இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு மனிதராகவும் நல்ல ஒரு டாக்டராகவும் வலம் வருவதற்கு மிக முக்கிய உறுதுணையாக இருப்பவர். அதாவது எப்படி சொல்றது தெரியுமா? ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கு. அந்த பாறாங்கல்லில் உளியை வச்சு அடித்தோம்னா அந்த பாறாங்கல் எப்படி வேணாலும் செதஞ்சு போயிடலாம். ஆனால் அந்த உளியை சரியான விதத்தில் தட்டி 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 ஒரு அழகான சிற்பத்தை உருவாக்கலாம். அதுபோலத்தான் ஒரு ஆசிரியருடைய பங்கு என்பது ஒரு மாணவனை பட்டை தீட்டி தீட்டி அவர்கள் மாணவர்கள் எந்த நோக்கத்துக்காக வந்தாங்க, அவர்களுடைய திறன்கள் என்னென்ன, அவருடைய அறிவுகள் என்னென்ன, அவருடைய வளர்ச்சிகள் எதை நோக்கி போகுது அப்படின்னு கவனமாக சிந்திச்சு அவர்களை, அந்த மாணவர்களை பட்டை தீட்டி பட்டை தீட்டி, அதாவது ஒரு உளியை வச்சு கரெக்டாக அந்த பாறாங்கல்ல ஒரு சிலையாக உருவாக்குவது போல சரியான விதத்தில், சரியான திசையில, சரியான நேரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி காட்டுறவர் தான் ஆசிரியர். அப்பேற்பட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இப்ப ரெண்டு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒன்று, நம்ம இந்தியாவில் செப்டம்பர் 5ங்கிறது ஆசிரியர் தின விழாவா படு விமர்சையாக கொண்டாடப்படுகிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை விளையாட்டு வீரர்களாக இருந்தாலும் சரி, பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு பேர் சொல்லிக்கிற அளவுக்கு ஒருத்தவங்க வளர்ந்து வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு ஆசிரியருடைய துணை இல்லாமல் கண்டிப்பாக வந்திருக்க மாட்டாங்க. எந்த ஒரு வெற்றிக்கு பின்னாடியும் ஒவ்வொரு ஆசிரியருடைய பங்கு மிக முக்கிய பங்காக இருக்கும்.
நான் ஆசிரியர் என்று சொன்னது பள்ளியினுடைய வகுப்பறை மட்டுமல்ல. இப்போ நம்ம ஒரு பள்ளியினுடைய வகுப்பறை 25 வருடக்குள்ளாக முடிஞ்சிருது. ஆனால் அதன் பிறகு வேலை செய்யக்கூடிய இடம் ஒன்று இருக்கு பாருங்க. நம்ம பணி செய்யக்கூடிய இடம் இருக்குல்ல, அதுவும் ஒரு வகுப்பறை போன்றதுதான். நாம் வகுப்பறையில் என்ன கற்றுக்கொண்டோமோ, ஒரு பள்ளி பருவத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் கற்றுக்கொண்டோமோ அதை எல்லாம் செயல் வடிவத்திற்கு எடுத்து வருவதற்கு நாம் செயல்படக்கூடிய பணிபுரியக்கூடிய இடத்துல தான் இன்னும் சொல்லப்போனால் அதிகமாக இருக்கு. ஒவ்வொரு பணியாளரை ஊக்குவிப்பதாக இருக்கட்டும், ஒரு மேனேஜ்மெண்ட்ல சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அருகாமையில் இருக்கக்கூடியவங்க ஒரு ஊக்கப்படுத்துறதா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொருத்தருமே ஆசிரியர் தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது அதுதான். இப்போ நான் ஒரு எங்களது மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம், அந்த மாவட்டத்தில் ஆதிகாலத்து அலங்கார மாளிகை என்ற நிறுவனத்தில் நானும் வேலை செய்கிறேன். இப்போ நான் அந்த அளவுக்கு பேசுகிறேன் அப்படின்னா அவங்க ஒவ்வொருத்தருடைய பங்கும் ஒரு பங்களிப்பும் கண்டிப்பாக என்னை இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய செய்திருக்கு. ஆரம்ப காலகட்டங்களில் நான் வளர்ந்து வந்தாலும் நல்லா படித்து வந்தாலும் என்னுடைய திறமைகள் அப்படியே முடங்கி போய்விட்டன. ஏன்னா என்னுடைய பேச்சுகள் அந்த மாதிரி. ஒரு வெளியில் இன்டர்வியூ போகிறதா இருக்கட்டும், ஒருத்தவங்க பேர் சொல்கிறது கேட்குறதா இருக்கட்டும், எபோட் your self அப்படின்னா கூட அதை சொல்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே திறமைகள் நிறைய இருந்தாலும் வெளிப்படுத்துவதற்கு அந்த வார்த்தைகள் சரியாக வராது. ஸோ அந்த இடத்துல நான் நிறைய இடங்கள்ல அவமானப்பட்டு பல பிரச்சனைகளை சந்தித்து இன்னும் சொந்தமாக தொழில் கூட தொடங்கினேன், அதுலேயும் சரியாக சக்ஸஸ் பண்ண முடியல. ஸோ யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி இருக்கணும், படித்தவங்கள்ட்ட எப்படி இருக்கணும், படிக்காதவங்கள்ட்ட எப்படி இருக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் என்னால் அப்சர்வ் பண்ண முடியல. இப்போ நான் என்னுடைய நிறுவனத்தில் சேர்ந்த பிறகு எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது. அப்போ அவங்க கொடுத்த ஊக்கம்தான். ஒரு வாடிக்கையாளர்கிட்ட எப்படி பேசணும், ஒரு கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், ஒரு படித்த மக்கள் உள்ளே வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், இப்படி ஒவ்வொரு வித்தியாசங்களும் வித்தியாசங்களாக சொல்லி கொடுத்து என்னை மெருகேற்றின ஆடைகளின் அரண்மனை ஆதிகாலத்து அலங்கார மாளிகை நிறுவனர் திரு மணிகண்டன் அண்ணன் அவர்களுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
இப்போ எதுக்காக ஆசிரியர்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இப்போ நான் எதுக்காகலாம் அவமானப்பட்டனோ, எதுக்காகலாம் மன கஷ்டப்பட்டனோ, அதாவது என்னுடைய பெயரை சொல்வதற்கு கூட, எந்த ஊருன்னு கேட்டால் கூட சொல்றது கூட, ஒரு பஸ் டிக்கெட் ஏறுறோம், பஸ்ஸில் ஏறினாலும் எந்த ஊருக்கு போகிறோம் அந்த ஊர் பேரை சொல்றது கூட, இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே அவமானப்பட்டு அவமானப்பட்டு எங்கே பேசுறதுக்கு பயந்தே ஒதுங்கி இருந்தேன். அதனால என்னுடைய வெற்றிகள் நிறையா அப்படியே மட்டப்படுத்தி மட்டப்படுத்தி கீழே போயிட்டேன். ஒரு கட்டத்தில் ஆதிகாலம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் சேர்ந்தேன். அப்பவும் சாதாரண ஒரு பணியாளராக தான் உள்ளே வந்தேன். ஸோ அங்கே வந்த பிறகு ஒவ்வொருத்தங்கள்ட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படியெல்லாம் நடந்துக்கணும், ஒரு சப்ளையர்கிட்ட எப்படியெல்லாம் பேசணும். ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு சப்ளையர்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், ஒரு வாடிக்கையாளர்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், அவ்வளவு அவமானப்பட்டேன், பேசுறதுக்கே கஷ்டப்படுவேன். அப்போ அருகாமையில் இருக்கிறவங்க, மேனேஜ்மெண்ட்டில் உள்ளவங்க, அவங்க கொடுத்த ஊக்கமும் உற்சாகமும் தான் இன்னைக்கு நான் தொடர்ந்து ஒரு 10 நிமிஷம் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அப்போ நான் வளர்ச்சி அடைஞ்ச நிறுவனத்தின் நிறுவனர் மணிகண்டன் அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றது நான் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆசிரியர் என்பவர் ஒரு மாணவனின் திறனை கண்டு ஊக்குவிப்பது பள்ளியில் மட்டுமல்ல, வேலை செய்யக்கூடிய இடத்திலும் உள்ள ஒன்றுதான். இப்போ நான் அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்ட முக்கியமான விஷயங்கள் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ ஜவுளி கடையில் வேலை பார்க்குறோம். ஒரு பொருள் விற்பனை ஆகணும் அப்படின்னா அந்த பொருளை பற்றி பேசினா மட்டும்தான் விற்பனை ஆகும். இப்போ ஷோகேஸில் ஒரு பொருள் வச்சுருந்தோம்னா அது அப்படியே தான் இருக்கும். ஒரு நாள், 2 நாள், 3 நாள், ஒரு 10 நாள், 15 நாள் கழித்து அந்த இடத்துல தூசி பிடிச்சிடும். அப்போ என்ன பண்ணணும்? அப்போதைக்கு அப்போதைக்கு ரெஃப்ரெஷ் பண்ணணும், அப்போதைக்கு அப்போதைக்கு பேசிக்கிட்டே இருக்கணும், அப்போதைக்கு அப்போதைக்கு ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும். இப்படி நம்ம ஒவ்வொரு இடத்துலையுமே எங்கே நம்ம பேசுகிறோமோ அங்கே தான் நம்மளுடைய வெற்றி வசப்படும். ரெண்டாவது கற்றுக்கிட்ட விஷயம், நமக்கு என்ன தேவைங்கிறத நாம முதல்ல உணரணும். நமக்கு என்ன தேவை? இப்போ நான் தண்ணி குடிக்கணும் அப்படின்னா அடுத்தவங்களை எதிர்பார்த்தா நடக்குமா, இல்லை நானே எந்திரிச்சு போய் குடிச்சா நடக்குமா? நமக்கு எப்போ என்ன தேவைகள் அந்த சிச்சுவேஷனை பொறுத்து தான் அதனுடைய உந்து சக்தி இருக்கும். இப்போ நான் ஒருத்தவங்கள்ட்ட வேலை சொன்னோம் அப்படின்னா ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம், மூணு தடவை சொல்லலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு தண்ணி தாகம் ரொம்ப அதிகமாக வந்துருச்சு, அப்போ என்ன பண்ணணும்? நானாக போய் எடுத்து குடிச்சிருவேன். அது போலத்தான் நமக்கு என்ன தேவைங்கிறத முதல்ல உணரணும். உணர்ந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம ஒரு வெற்றியாளராக வரலாம். இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நான் டேப்லெட் போட்டுக்கிட்டா மட்டும்தான் முடியும். மற்றவங்க போட்டுக்கிட்டா முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஸோ உனக்கு என்ன தேவை? இப்போ எனக்கு உதாரணத்துக்கு பேசுறது குறைபாடு. இப்போ ஒரு 10 பேர் மத்தியில், ஒரு 50 பேர் மத்தியில் பேசக்கூடிய திறமைகள் எனக்கு இருக்குது. அதை ஊக்குவிச்சவங்க ஆடைகளின் அரண்மனை ஆதிகாலத்து அலங்கார மாளிகை. ஸோ அவங்களுக்கு வாழ்த்து சொல்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இப்படி எனக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு வேலைகளை என்னென்ன மாதிரிலாம் நம்ம பிஹேவ் பண்ணணும், எப்படி நம்ம செயல்படுத்தணும், இப்படி ஒவ்வொரு தடவையுமே ஒரு வடிவம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால என்னோட வேலையும் மிக சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த செல்லக்கூடிய பாதை கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக போயிடலாம். இப்போ பஸ்ஸில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பஸ்ஸும் நிறுவனமும் ஒன்றா அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றுங்க. பஸ்ஸில் என்ன பண்ணணும்? ஓட்டுநர் ரொம்ப கவனமாக ஓட்டி போகணும். ரோடு நல்லா இருந்தாலும் சரி, மேடு பள்ளமாக இருந்தாலும் சரி, ஒரு ஹில்ஸ் ஏரியாவில் ஏறுறதா இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஓட்டுநர் சரியாக இருந்தால் நம்ம செல்லக்கூடிய பாதையும் மிக தெளிவாக போகலாம். அதுபோல ஒரு நிறுவனத்தின் நிறுவனர் ஓட்டுநர் மாதிரி தாங்க. ஒவ்வொரு பணியாளர்களையும் அவர்களுடைய திறனை அறிந்து அவர்களுக்கு என்ன மாதிரி செயல் வடிவம் கொடுக்க வேண்டும், என்ன மாதிரியான ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதை அழகா தெரிந்து அதற்கு ஏற்றாற்போல் ஒரு உந்து சக்தியாக இருக்கிறாங்க. அது எமது நிறுவனத்தில் ஆடைகளின் அரண்மனை ஆதிகாலத்து அலங்கார மாளிகையில் ரொம்ப நல்லாவே இருக்கு. நேரடியாக இருந்தாலும் சரி, மறைமுகமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்னைக்கு சந்தோஷமா வாழ்றாங்க அப்படின்னா அதுக்கு அவங்க கொடுக்குற ஊக்கமும் உற்சாகமும் தாங்க. சரி, இப்போ கண்டக்டர் இருக்கார்ல, நடத்துனர், அவர் யாருன்னா இருக்கக்கூடிய பேசஞ்சரை அவங்க எங்கே இறங்கணும், எந்தெந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி டிக்கெட் வாங்குறாங்க. அதுபோல ஒரு அட்மின் மேனேஜர் எம்ப்ளாயோட நோக்கங்களை உள்வாங்கி அதை மேனேஜ்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணி அதை இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு எமர்ஜென்சி விபத்து, ஏதோ ஒரு அர்ஜென்ட் தேவை அப்படின்னா மேனேஜ்மெண்ட்ல அட்மின் மேனேஜர் முறையில் அவங்கள்ட்ட சொன்னோம்னா அவங்க உடனே அதுக்கான ரெஸ்பான்ஸ் எடுத்து அதுக்கான ஆன்சர் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த விதத்தில் எமது நிறுவனமும் நல்ல வளர்ச்சியை நோக்கி போகுது. இதுக்கு மேலே ஒரு பஸ்ஸில் பேசஞ்சர் இருக்காங்களா, அவங்களுடைய செயற்பாடுகளும் இதில் ரொம்ப முக்கியம். எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து போனால் மட்டும்தான் ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சியும், அதாவது ஒரு ஓட்டுநர், ஒரு நடத்துனர், ஒரு பேசஞ்சர் இருக்க, பஸ்ஸில் இருக்கக்கூடிய பேசஞ்சர் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து போனால் மட்டும்தான் அந்த வாகனமும் கரெக்டாக சரியான திசையில் போய் சேரும். எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போவாங்க. அதுபோல எமது நிறுவனத்திலும் ஒட்டுமொத்த பணியாளர்களின் ஒரு கூட்டு முயற்சி, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு, ஒவ்வொரு துறைக்கு ஒவ்வொரு மேனேஜர், இதையெல்லாம் கண்காணிக்கக்கூடிய நிர்வகிக்கக்கூடிய நிறுவனர் எல்லாரும் சேர்ந்து எமது நிறுவனமும் நல்ல வளர்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதை பெருமையாக சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். அதில் பணியாற்றும் ஒவ்வொருவருக்கும், இப்போ உதாரணத்துக்கு எனக்கு உந்து சக்தியாக இருந்த அனைத்து பணியாளர்களுக்கும் நிறுவன குடும்பத்தாருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.